நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் கிரகங்களின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்னென்ன விஷயங்கள் தான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கும், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த மார்ச் மாதத்தில் கிரக நிலைகள், கோச்சார கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்கின்றன கிரகங்கள் என்று பார்ப்போம். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா 2.5 நாட்களுக்கு ஒவ்வொரு ராசியை விட்டு கிடக்கிறனால சந்திர பகவானை தவிர்த்து ஏனைய கிரகங்களான 8 கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்காங்க மார்ச் மாதத்தில் அப்படின்னு பார்க்கும்போது, சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்தில் கும்ப ராசியில் 15ஆம் தேதி வரையும் அமர்ந்திருப்பார். 15 மேலே மீன ராசிக்கு ட்ராவல் பண்ணிடுவார். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும், அதுக்கடுத்து கேது பகவான் கன்னி ராசியிலும், அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருப்பார். இந்த மார்ச் மாதம் இறுதியில் சனி பெயர்ச்சி நடக்கிறது. ஸோ 29ஆம் தேதி எந்தப்போ அவர் என்ன பண்ணுவார், மீன ராசிக்கு அவரும் சூரியனோடு சேர்ந்து மீன ராசியில் அமர்ந்திருவார். அதே போல் ஏற்கனவே மீன ராசியில் சுக்கிர பகவான், புதன் பகவான், அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான். கிட்டத்தட்ட இந்த மார்ச் இறுதியில் ஒரு 5 கிரகங்களுடைய இணைவு ஏற்பட போகிறது. இந்த 5 கிரகங்கள் இணைவதனால என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, எவ்வளோ பெரிய முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத நம்ம ராசி பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு விரிவாக தெரியும். ஸோ இப்போ இந்த மாத பலன்கள் எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் சில விஷயங்களை நீங்கள் தைரியமாக செய்யலாம், சில விஷயங்களை எந்தெந்த ராசிக்காரங்க கவனமாக செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த பதிவு. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயங்களாக இருக்கும். இந்த வீடியோ முத முத நம்மளோட யூடியூப் சேனலில் முத முத பார்க்குறவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு பார்த்ததில் சில மாதம் நம்ம வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3 வருட காலமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் உங்களுக்கு நடந்த விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இந்த மாதத்தில் என்ன நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நடந்த விஷயங்கள் எதுனாலும் நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. ஏன்னா ஃபீட்பேக் கொடுக்க கொடுக்க தான் எங்களை போன்ற ஜோதிடர்கள் இன்னும் கொஞ்சம் கிரக நிலைகளை ஆராய்ந்து உங்களுக்கான கருத்துக்களை தர முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம உங்கள் ராசிக்கான வீடியோ பார்ப்போம். தன்னுடைய ஒவ்வொரு பேச்சிலும் ஒரு தன்னம்பிக்கை, நான் யார், என்னுடைய திறமை என்ன அப்படிங்கிறத நான் என் பேச்சாற்றலை வெளிப்படுத்துவேன். என்னுடைய கண் பார்வை மூலமாகவே என்னுடைய மனதில் உள்ள எண்ணத்தை வெளிப்படுத்துவேன் என்ற ஆற்றல் கொண்ட சிம்ம ராசி நேயர்களுக்கான பதிவுதான் மார்ச் மாத பதிவுதான் இந்த பதிவு. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்னென்ன, இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மையெல்லாம் அடைய போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் துவக்கத்தில் மனக்குழப்பங்கள் இல்லாமல், ஒரு பதட்டமான சூழ்நிலைகள் இல்லாமல் மார்ச் மாதம் 15ஆம் தேதி வரையும் உங்களால் இயங்க முடியும். கடந்த ஒரு 3 மாத காலமாக ஒரு விஷயத்தை ரொம்ப அதிகமாக யோசித்து இதை செய்யலாமா வேண்டாமா, செஞ்சால் ஏதாவது பாதிப்பு வந்துருமா, இல்லை ஒரு ஒரு பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஏதேனும் குழப்பத்தை வைத்து கொண்டே இதை செஞ்சால் நன்மை இருக்கும், இதுதான் பயமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு தயக்கத்தையும் வைத்து கொண்டு இயங்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதத்தில் துவக்கத்தையே தயக்கத்தையும் பதக்கத்தையும் நீக்கி வெற்றி கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்கள் ராசியின் அதிபதியான சூரிய பகவான் கும்ப ராசியில் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார் சமசத்ம பார்வை மூலமாக. இவ்வளவு நாட்களாக எதை செய்யலாம் எதை செய்ய வேண்டாம்ங்கிற குழப்பம் இனிமே மாறப்போகுது. உங்களுக்கு அதிகமான மாற்றங்கள் கிடைக்க போகுது. இப்போ சிம்ம ராசிக்காரங்களில் யாராச்சும் பதவி உயர்வு, வேலை இடமாற்றம் அப்படின்னு சொல்லி காத்திருக்கீங்கன்னா, இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு வேலை இடமாற்றத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள், ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பை மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்குள் ஏற்படுத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் தேவையில்லாமல் பிரச்சனை வருது. நான் கரெக்டாக இருக்கேன், பர்ஃபெக்டாக இருக்கேன், என்னுடைய செயல்பாடுகளில் தவறை கண்டுபிடிக்கணும்னு கூட வேலை பார்க்குறவங்க அவங்க ரொம்ப கங்கணம் கட்டி ஒரு கூட்டமாக சுற்றுறாங்க. அவங்கள எப்படி என்னால் ஃபேஸ் பண்ண தெரிய மாட்டேங்குது, டிஸ்டர்ப் ஆகிறேன், முன்னெல்லாம் தைரியமாக செஞ்சிருவேன், இப்போ டிஸ்டர்ப் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு படத்தில் ரஜினிகாந்த் சொல்லுவா பார்த்தீங்களா, மற்ற கூட்டங்கள் தான் மற்ற நபர்கள் என்ன பண்ணுவாங்க, கூட்டமாக வருவாங்க, சிங்கம் சிங்கிளாக தான் வரும் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அதாவது பன்றிகள் எல்லாம் ஒரு கூட்டமாக உட்காந்து நம்மளை எதிர்க்க வரும். ஆனால் சிங்கம் என்ன பண்ணும், சிங்கிளாக இருந்து அடிச்சிடும் அப்படிம்பாங்களே, அந்த செயல்பாடு இந்த மாதம் உங்களுக்கு இயங்கும். சிங்கம்னா யார், நாங்கள்லாம் யார் தெரியுமா, சிம்ம ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதம் நீங்கள் துவக்கத்திலிருந்தே உங்களுடைய திறமையை சொல்வதற்கான ஒரு அற்புதமான ஆற்றல் செயல்பாடுகள் இருக்கும். மற்ற நபர்களின் சூழ்ச்சிகளை கண்டுபிடித்து அதற்கு சரியான பதிலடி கொடுத்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஆற்றல் உங்களுக்கு ஏற்பட போகுது. கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் இந்த மாதத்தில். கொஞ்சம் செலவுகள் சுப செலவு, அதாவது செலவுகள் அதிகரிக்கும். அந்த செலவுகளை நீங்கள் சுப செலவுகளாக மாற்ற பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பணம் இருக்குது, கையில் காசு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்க, ஒன்று ஏதாவது ஒரு சுப செலவுக்கு வாங்கி வச்சுருங்க. ஏதாவது பொருள் வாங்கி வச்சுருங்க. இல்லை வீட்டில் ஏதாவது திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஏதாவது முயற்சி எடுங்க.
அதாவது வீட்டை வேறு ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்ட விஷயங்களை, உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை, அந்த செயல்பாடை விரைய செலவாக மாற்றுறத சுப செலவாக மாற்றிட்டீங்கன்னா ஒரு மகிழ்ச்சி உண்டு. எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு மேலே புதிதாக கடன் வாங்க வேண்டாம். புதிதாக கடன் வாங்க வேண்டாம். யாருக்காக கடன் வேணும்னாலும் வாங்கியும் கொடுக்க வேண்டாம். நீங்களும் வாங்கக்கூடாது. வேறு யாருக்காவது கடன் வேணும், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா, கஷ்டமாக இருக்குண்ணே அப்படின்னு உங்கள்கிட்ட யாராவது கேட்காங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பட்டுன்னு உங்கள்கிட்ட வந்து கேட்டாங்க, அப்புறம் ஏதாவது உதவி செஞ்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் என்ன என்ன பண்ணிடக்கூடாதுன்னா, அவங்களுக்கு மற்ற யார்ட்டையும் வாங்கி கொடுத்துடக்கூடாது, நீங்களும் கொடுத்துடக்கூடாது. கடன் வாங்குவதும் தவறு, இந்த மாதம் கடன் கொடுப்பதும் தவறு. அதனால் சிம்மராசிக்காரங்க உங்களுடைய பொருளாதார விஷயங்களில் ஏற்றத்தை மட்டுமே சந்திக்க வேண்டும் என நினைத்தால் உறுதியாக சொல்கிறேன், கடன் வாங்கவும் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. ஜாமீன் சம்மந்தப்பட்ட கையெழுத்தும் போடக்கூடாது. நீங்கள் போய் கையெழுத்து போய் போட்டு வந்துட்டீங்கன்னா அந்த கையெழுத்துக்கான தொகையை 5 வருஷம்னாலும் நீங்கள் தான் கட்டணும். ஏன்னா நீங்கள் கையெழுத்து போட்டு வந்துடுவீங்க. உங்கள் கூட உள்ளவங்க உண்மையானவங்களாக இருப்பாங்க, ரொம்ப பாசமாக இருந்திருப்பாங்க, உங்களை புரிஞ்சுக்கிட்டவங்களாக கூட இருந்திருப்பாங்க. ஆனால் நீ கையெழுத்து போட்ட ஒரே காரணத்துக்காண்டி அவங்க உங்களுக்கு அகைனாக மாறிடுவாங்க. அந்த கிரகம் இயக்கிறோம், நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க. ஆனால் போகாமல் நான் நம்பினேனே ஏமாற்றிட்டானேன்னு சொல்லி கையெழுத்து போட்ட போது சொல்லி என்ன புண்ணியம்? ஸோ அப்போ ஏதேனும் கையெழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முயற்சிகள் உங்களுக்கு ஒரு தூண்டுதல் ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த இடத்துலேருந்து அவாய்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியம். நிதானமாக முடிவு எடுத்து செய்யணும். அவசரப்பட்டு செஞ்சிடக்கூடாது. தேவையில்லாமல் அவசரப்பட்டு செஞ்சிட்டா உங்களுக்கு சில குழப்பங்கள், சில பதட்டமான சூழ்நிலைகள் வந்துவிடும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். இந்த மாதத்துல ஒரு பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைன்னா நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஐயா, சிம்மராசிக்கு இந்த மார்ச் மாதம் இறுதியில் சனி பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறாரே, ராசிக்கு 8 போனாலும் அப்படி பிரச்சனை, இந்த பிரச்சனை, இது நிறைய பிரச்சனை வரப்போன்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் உண்மையா? எனக்கு ஒரே பதட்டமாகவே இருக்குது. சிம்மராசிக்காரங்கெல்லாம் நாங்கள் வெளியே தலை நடமாடக்கூடாதா அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் நிறைய பேர் நம்மகிட்ட கேட்குறாங்க. ஸோ நம்ம சொல்கிறது என்னென்னா, நம்ம சனி பெயர்ச்சி பலன்கள் நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். சிம்மராசிக்கான பதிவுகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை போய் வாட்ச் பண்ணுங்கள். ஸோ அதில் நிறைய மாற்றங்களுக்குரிய விஷயங்கள் சனி பெயர்ச்சி மூலமாக சிம்மராசிக்காரங்களுக்கு ஏற்படுகின்ற மாற்றத்துக்குரிய விஷயங்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ வேணும் எனக்கு வீடியோ இல்லைங்க, நான் பார்க்கலைங்க அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு நான் சனி பெயர்ச்சி பலனுக்கான வீடியோ அனுப்பிவிட்றேன். அதை அனுப்பிவிட்டோம்னா நீங்கள் மற்ற யூடியூப் சேனலில் பார்க்குற விஷயங்கள், மற்ற நம்மளுடைய ஜோதிட நண்பர்கள், ஜோதிட உறவுகள் போட்ட விஷயங்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் மனசுக்குள்ள ஒரு பாதிப்புன்னு நினச்சிக்கிருக்கீங்களோ, அந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டிய செயல்பாடுகள் என்ன, உங்களுக்கு அடுத்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் என்னங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? ஸோ அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் என்ன பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டுன்னா, கொஞ்சம் ஷோல்டர் பெயின் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோல் எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க. வண்டியில் அதிகமாக ட்ராவல் பண்ண வேண்டாம். ஏன்னா அது ட்ராவல் பண்ணாலே நிறைய பேர் பேக் பெயின் பண்ணால் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் அதில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள் என்பது கருத்து. நீங்கள் இந்த மார்ச் மாதத்தில் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம், கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி அன்னையை முழுமையாக கைப்பற்றிக்கோங்க. தாயே நீ தான் எனக்கு உறுதுணை, என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடு. இவ்வளவு நாளாக போராடின போராட்டம் எங்களுக்கு போதும், இனிமே வெற்றி எங்களுக்கு வேண்டும் என்று மனசார போய் மனதுருகி நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளையும் உங்களுக்கு கோச்சார ரீதியான கிரகங்களும் உங்கள் ராசி அதிபதியான சூரிய பகவானும் உங்களுக்கு கொடுப்பார் என்பது என்னுடைய ஜோதிட ரீதியான கருத்து. நேயர்களே, தற்போது வரை உங்களுடைய ராசிக்கான பொது பலன்களை நீங்கள் பார்த்தீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை மாற்றத்தை கொடுக்க போகுது கிரகங்கள், என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிற பொது பலன்கள் பார்த்தீங்க. இது பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகத்துடைய செயல்பாடுகள், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட செயல்பாடுகளை நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு இந்த விஷயம் எப்போ கிடைக்கும், இப்போ ஒரு வேலை எப்போ கிடைக்கும், அரசாங்க வேலைக்காகவோ இல்லை தனியார் வேலைக்காகவோ முயற்சி இருக்கீங்க, வேலையில் எப்போ நிம்மதி கிடைக்கும், வேலை எப்போ கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குடும்ப ஒற்றுமை எப்போ கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை எப்போ கிடைக்கும், யாராவது நமக்கு எதாவது செஞ்சுருக்காங்களா, இல்லை நம்ம யாருக்காவது ஏதாவது ஒரு தெரிஞ்சு தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா, அதனால பாதிப்பு இருக்கா? ஸோ இப்படி நிறைய கேள்விகள் ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் இருக்கும். ஸோ இந்த கேள்விகளுக்கான விடைகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு செஞ்சுக்கோங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுக்காக நேரம் ஒதுக்கி உங்களுக்கு ஜாதக பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற நான் தயாராக இருக்கிறேன். ஜாதகமே இல்லை, எங்கள் வீட்டில் ஜாதகம் எழுதி வைக்கலை, ஜாதகம் இல்லை, நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்று உங்களுடைய வாஸ்து வந்து நம்ம பார்த்தோம்னா தெளிவாக சொல்ல முடியும். உங்களுடைய எதிர்காலத்தை வாஸ்து வச்சு சொல்ல முடியும். அப்படி நேரடியாக பார்க்க வர முடியல அப்படின்னா, நீங்கள் கால் பண்ணுற நேரத்தை பிரசன்னமாக எடுத்துகிட்டு அதற்கான தொகையை நீங்கள் செலுத்துனீங்கன்னா உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயத்தை நம்மளால் கணித்து தர முடியும் என்பதை உறுதியாக கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.